Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் வீட்டில் பக்கத்தில் உள்ள பெண்கள் அல்லது உங்கள் உறவினர்களின் பெண்கள், உங்களுக்கு தெரிந்தவர் குடும்பத்தில் உள்ள பெண்கள் திடீர் பணக்கார ஆயிட்டாங்கன்னா என்ன நினைப்பீங்க? ஒரே மாதத்தில் சுமார் இருபது லட்சத்திற்கு மேலே வருமானம் வரா மாதிரி ஏதாவது தொழில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. அதுதான் OnlyFans. இது கொஞ்சம் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் தான். அதனால சிறியவர்கள் தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஆனால் உறுதியாக சொல்கிறேன், இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்காது. இந்த வீடியோ விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் பதிவிடுகிறேன்.
An OnlyFans millionaire, as many of these young women will tell you on the internet that you are going to be.
இப்பொழுது தமிழ்நாட்டில் புதிதாக ஒரு கலாச்சாரம் பரவி கொண்டிருக்கிறது. அந்த புதிய கலாச்சாரம் தான் OnlyFans. இதன் மூலம் பெண்களுக்கு அதிக வருமானம் வருகிறது என்றால் அது உண்மையே. ஆண்களுக்கு சமமாக பெண்கள் வர வேண்டும் என்பதற்காக தவறான வழியில் இருக்கக்கூடாது. என்னப்பா சொல்ற விஜய், கொஞ்சம் புரியும்படியும் சொல்லேன் அப்படி நீங்க கேட்டீங்கன்னா, இப்ப இந்த யூடியூப் ஆப் மூலமாக சில வீடியோக்கள் ஆபாசமாக வருவதை நீங்க பார்த்திருப்பீங்க. முகம் சுளிக்கும் அளவுக்கு வீடியோ போடுறாங்க. எதற்காகனா அவங்க வீடியோவுக்கு வியூ வரணும். வியூ அதிகமாக வந்தால் அவங்களுக்கு யூடியூபின் மூலம் பணம் அதிகமாக கிடைக்கும். ஆனால் யூடியூபில் சில கட்டுப்பாடுகள் இருக்கு. வீவர்ஸ் கிட்ட இருந்து பணம் பறிக்க முடியாது. ஆனால் புதிதாக வந்த OnlyFans என்ற ஆப்பின் மூலம் லட்சக்கணக்காக பணம் சம்பாதிக்க முடியும். அதை பற்றித்தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்கு பெண்களின் சுதந்திரம். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் பிரபலமாக இருக்கும் OnlyFans கலாச்சாரம் இந்தியாவிலும் பிரபலம் அடைய தொடங்கியுள்ளது. வேறு வேறு ஆப்புகளின் வழியாக இந்த கலாச்சாரம் பெண்கள் இடையே அதிகரிக்க தொடங்கியுள்ளது. OnlyFans ரெண்டாயிரத்தி பதினாறில் தொடங்கப்பட்டது. அமெரிக்காவில் பிரபலமாக இருந்தாலும் இது இங்கிலாந்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. முதல் முதலில் இது ஒரு நல்ல விஷயத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது. இது இப்படி போகும்னு யாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க. இதை எளிதாக விளக்க வேண்டும் என்றால் ஒரு நடிகையை வைத்துக் கொள்வோம். அந்த நடிகைக்கு ஏ என்ற பெயர் வைத்துக் கொள்ளலாம். அந்த ஏ என்ற நடிகை இன்ஸ்டாகிராமில் இருக்கிறார். அவர் அதில் புகைப்படங்களை போடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். இப்போது அவரின் புகைப்படங்களை எல்லோரும் பார்க்கலாம். அதை பார்க்க நெட்டிசன்கள் பணம் கொடுக்க வேண்டியது இல்லை. ஆனால் இப்போது அதே ஏ நடிகை, நான் இன்று பல புகைப்படங்களை போடப் போகிறேன், அதை எல்லோரும் பார்க்க முடியாது, சில நெருக்கமான ரசிகர்கள் மட்டுமே பார்க்கலாம், ஆனால் அதற்கு காசு கொடுக்க வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது ஏ என்ற அந்த நடிகை வேறு சில எக்ஸ்க்ளூசிவ் புகைப்படங்களை வெளியிடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது சில அந்தரங்க புகைப்படங்களை வெளியிடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். இந்த புகைப்படங்களை பார்க்க மாதம் ரூபாய் முன்னூறு கொடுக்க வேண்டும் என்றால் ஏற்றுக்கொள்வீர்களா? இந்த மாதிரி புகைப்படங்கள் யூடியூபில் சென்சார் செய்யப்படும். சரி, முன்னூறு ரூபாய் தானே என்று நினைப்பவர்கள் பத்தாயிரம் பேர் இதை ஏற்றுக்கொண்டு அந்த ஏ என்ற நடிகைக்கு சப்ஸ்கிரைப் செய்கிறார்கள் என்றால் முன்னூறு இன்ட்டு பத்தாயிரம், அதாவது முப்பது லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்ட முடியும். இந்த தொகை உதாரணம்தான். OnlyFans வழியாக ஆண்கள் கேட்கும் புகைப்படத்தை வெளியிட வெளியிட பணம் கொட்டும்.
OnlyFans வழியாக பெண்கள் பலர் பல கோடிகளை மாதங்களில் சம்பாதிக்கிறார்கள். இதில் OnlyFans செயலிக்கு கட்டணமாக குறிப்பிட்ட தொகை சர்வீஸ் சார்ஜை கொடுக்க வேண்டும். இந்த OnlyFans இப்படித்தான் செயல்படுகிறது. OnlyFans இந்தியாவில் தடை இல்லை. ஆனால் இந்தியாவில் அவ்வளவு பிரபலம் இல்லை. அமெரிக்காவில் சில பெண்களின் கால், கை போன்ற பாகங்களை பார்க்க கூட பல லட்சம் வழங்கும் வழக்கம் உள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் பிரபலமாக இருக்கும் OnlyFans கலாச்சாரம் இந்தியாவிலும் பிரபலம் அடைய தொடங்கியுள்ளது. வேறு வேறு செயலிகள் வழியாக இந்த கலாச்சாரம் பெண்கள் இடையே அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இந்தியாவில் இன்ஸ்டா சப்ஸ்கிரிப்ஷன் போன்ற செயல்பாடுகள் மூலம் பல பெண்கள் பணம் பெற தொடங்கியுள்ளனர். முக்கியமாக இப்போது இன்ஸ்டாவில் பிரபலமாகி இருக்கும் அரோரா சிங்குலர் என்ற பெண் தனது எக்ஸ்க்ளூசிவ் புகைப்படங்களை பார்க்க முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் கட்டணம் நிர்ணயம் செய்துள்ளார். இவரை ஏழாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் செய்து உள்ளனர். இதன் மூலம் அவர் மாதம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகம் முழுக்க பல நாடுகளில் கடுமையான விமர்சனங்களை, விவாதங்களை இந்த செயல்முறை பெற்றுள்ளது. ஆனால் பெண்கள் இடையே மிகப்பெரிய அளவில் வரவேற்பையும் பெற்றுள்ளது. இந்த பழக்கம்தான் தற்போது இந்தியாவிலும் கவனம் பெற்றுள்ளது. முக்கியமாக தமிழ்நாட்டிலும் பெண்கள் இதை பயன்படுத்தி வருமானம் ஈட்டத் தொடங்கியுள்ளனர். பெண்களின் உடலை போகப் பொருளாக பயன்படுத்துவது, உடல் பாகங்களை காட்டி பொருளாதாரம் ஈட்டுவது, பான் பயன்பாட்டை ஊக்குவிப்பது போன்ற கடுமையான விமர்சனங்கள் இதற்கு எதிராக வைக்கப்பட்டு வருகின்றன. இந்தியாவில் இந்த செயல்பாடு தீவிரம் அடைவது மக்களிடையே கடுமையான விவாதங்களை, விமர்சனங்களை சந்தித்துள்ளது. மக்களே, இந்த OnlyFans செயல்பாட்டின் மூலம் நம் குழந்தைகளை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பது அவசியம். நீங்கள் குழந்தைகளுக்கு மொபைல் போன் கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் சமூக வலைதளங்களை பயன்படுத்த அனுமதி தராதீர்கள். முதலில் இது விளையாட்டாக கை, கால் போன்ற பாகங்கள் பதிவிட்டு அது நாளடைவில் பெரிய பிரச்சனையாக வந்து முடிந்துவிடும். பெண்களின் உடம்பின் புனிதத்தன்மையை பெண்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆண்களை மட்டும் குறை சொல்லி எந்த பயனும் இல்லை. சில சுதந்திரம் ஆபத்தில் முடிகிறது. முடிவு உங்கள் கையில். இந்த பதிவை பற்றி உங்கள் கருத்துகள் வரவேற்கப்படுகின்றன. உங்கள் கருத்துகள் என்னை மேலும் உற்சாகப்படுத்தி என்னை நல்ல செய்தினை தரமாக உங்களுக்கு கொடுக்க உதவும். உங்கள் கருத்துகள் கீழே உள்ள கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் இது போன்ற செய்திகள் உங்கள் வந்த அடைய Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.